ஏய், ஐயோ. ஃபேமஸ் ஆயிருங்க தலைவரா. ஆ, நீங்கள் தான் அது.
மீடியாவில் எப்பவுமே நான் ஃபேமஸ் ஆயிடுவேன், கவலைப்படாதீங்க. மீடியாவுக்கு நமக்கு ரொம்ப ராசி உண்டு. நான் மீடியாவை தவிர்த்தாலும் அந்த மீடியா என்னை ஃபேமஸ் ஆக்கி விட்டுரும்.
நான் ஆல்ரெடி ஃபேமஸ் தானே. இதுக்கு மேலே என்ன ஆகுது?
எட்டாம் தேதி கன்ஃபார்ம் தானே?
ம், ஆமாம்மா.
கடந்த எட்டாம் தேதி பாராளுமன்றத்திலே சட்டமாக்கப்பட்ட புதிய வக்பு வாரிய திருத்தச் சட்டம் தமிழகத்திலே சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காக அதை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சார இயக்கமானது தற்பொழுது இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழகத்திலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து பொறுப்பாளர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை பற்றி ஒரு முழுமையான புரிதல் அவர்களுக்கு ஏற்படும் வகையில் இங்கு பயிற்சி முகாமானது செயல்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் இன்றைக்கு பயிற்சி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தமிழ்நாடு முழுக்க சென்று அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், புகழ்பெற்றவர்கள், பத்திரிகையாளர்கள், கட்டுரையாளர்கள், சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், பொறியாளர்கள், இது போன்ற ஒரு பல்வேறு தரப்பட்ட துறைகளிலே புகழ் பெற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களிடத்திலே நேரடியாக சென்று இந்த வக்பு வாரிய திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் கட்சியானது எந்த அளவிற்கு மோசடியாக செயல்பட்டது, இதுவரைக்கும் இருக்கக்கூடிய வக்பு வாரிய சொத்துக்கள் எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது, வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த சட்டத்தின் மூலமாக அந்த சொத்துக்களானது வரைமுறைப்படுத்தப்பட்டு குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய அளவிற்கு இந்த சட்டமானது இயக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்காக இந்த கூட்டமானது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக, ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை பற்றி தெளிவாக மக்களிடத்திலே நாங்கள் கொண்டு செல்லுவோம். அது மட்டுமல்லாது கிறிஸ்தவ சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்களிடத்திலும் இதை பற்றிய ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக, அவர்களிடத்திலும் இந்த புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த திருத்த சட்டத்தை பற்றிய ஒரு கருத்தரங்கெல்லாம் கருத்தரங்கங்கள் கூட இன்றைக்கு நடைபெறவிருக்கிறது. பொது உடைமை நடுநிலைமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இன்னும் சில்லும் புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சில நடுநிலைவாதிகளுக்காகவும் இருக்கக்கூடிய அனைத்து இந்து சமுதாய மக்களிடத்திலும் தெளிவாக இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சட்டமன்ற வாரியாக அரங்க கூட்டங்கள், பாத யாத்திரை, சைக்கிள் யாத்திரை இது போன்ற இருக்கக்கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை பற்றி நாங்கள் ஒரு தெளிவான புரிதலை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்போம். அதற்குரிய வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி இறங்கியிருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது இருக்கானா அடுத்த கொஸ்டின்?
எந்த மாதிரியான இவங்க போய் வெளியில என்ன மாதிரியான பிரச்சாரங்கள் பண்ண போறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான அறிவுரைகளை?
சார், முழுக்க முழுக்க நமக்கு வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா துண்டு பிரசுரம் மூலமாக நமக்கு சொல்வோம். வக்புனா என்ன, ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இரண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் எந்த அளவிற்கு ஒரு கொடுமையான விஷயமாக இருந்தது, காங்கிரஸ் கட்சி எந்த அளவிற்கு இந்த வக்பு வாரிய சட்டத்தை தவறாக பயன்படுத்தும் நோக்கிலே இயற்றியது, இதுவரைக்கும் வக்பு வாரிய சொத்துக்களினுடைய சூழ்நிலை என்ன, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் எதுவா எது மாதிரியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறது, அரசியல்வாதிகள் எந்த அளவிற்கு இந்த வக்பு வாரிய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறார்கள், சுரண்டி இருக்கிறார்கள், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் அதில் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது விஷயத்தோடு மட்டுமல்லாமல் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய விதவைகள், கைவிடப்பட்ட இளம்பெண்கள், ஏழை ஏழ்மை நிலைமையில இருக்கக்கூடிய இளம்பெண்கள், அதாவது அரசாங்கத்தினுடைய அறிக்கை பிரகாரம் முப்பத்தி ஒரு சதவீதமான முஸ்லீம்கள் இன்றைக்கும் கூட நமக்கு வந்து வறுமை கோட்டிற்கு கீழாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதன் மூலமாக என்னவெல்லாம் நன்மை செய்ய முடியும் என்பதை பற்றியான ஒரு தெளிவான ஒரு புரிதலோடு இன்றைக்கு மக்களை அணுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆனா இப்போ துண்டு பிரச்சாரம் எடுத்துட்டு போனாலும் சரி, மற்ற எந்த ஒரு வீட்டுல போனாலும் கண்டிப்பா எதிர்ப்புகள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்க போறீங்க?
சார், எதிர்ப்புகள் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. இன்றைக்கு பார்த்தாச்சுன்னு கேட்டாச்சுன்னா, இன்றைக்கு நிறைய சமூக வலைதளத்தில் நீங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் இதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா பல்வேறு தரப்பட்ட இஸ்லாமியர்கள் இதை முழுமையாக ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீடியோ கொலையெல்லாம் நமக்கு பார்க்கிறோம். பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கூட இருக்கிறோம். அவர்களுக்கு முழுமையான புரிதலை ஏற்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு சொல்லும். ஓகே சார், நன்றி சார். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த பேம்ப்ளெட்ஸ் இருக்கு, நீங்க வாங்கிட்டு போயிடுங்க. ஆன்லைன் ஆன்லைன்ல நம்ம அனுப்புறோம். ஒரு மாவட்டத்துக்கு வாங்கிட்டு போயிருங்க. நன்றி உரை.